RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கோடானுகோடி கோடீஸ்வர யோகம் பெறப்போகும் ராசிகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். இதில் முதலாவதாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்கு கடந்த ஒரு வருடமாக எட்டாம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று மிதுனம் ராசிக்கு ஒன்பதாம் வீடான கும்பம் ராசியில் பிரவேசிக்கிறார். ஒரு வருடமாக எட்டாம் வீட்டில் இருந்து செய்தொழிலில் பாதிப்பையும் நஷ்டத்தையும் வழங்கியதுடன் எந்த ஒரு காரியத்திற்கும் அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய நிலையை உண்டாக்கி வந்தார் குரு பகவான். உங்களுக்கு ஒரு பக்கம் அலைச்சல், மறுபக்கம் பணவிரயம் என்ற நிலையை ஏற்படுத்தினார். உடல் நிலையில் தொடர்ந்து பாதிப்பையும் குடும்பத்தில் ஒருவர் மாறி ஒருவர் நோய்வாய்ப்படுவதுமாகவும் அதனால் அலைச்சல் பணவிரயம் என்று ஏற்படுத்தி வந்தார். செய்தொழிலை சரிவர கவனிக்க முடியாத நிலையையும் வேலையில் அடிக்கடி விடுமுறை எடுக்க வேண்டிய சூழலையும் ஏற்படுத்தினார். வீண் பிரச்சனைகளும் தொல்லைகளும் வீடு தேடி வரும் நிலையை உருவாக்கியிருப்பார். வரவேண்டிய தொகை கைக்கு வராமல் இழுபறியான நிலையை ஏற்படுத்தியதுடன் எப்போதும் கவலையான நிலையிலேயே வாழ வைத்திருப்பார். பொருளாதார நெருக்கடியில் சிக்க வைத்து அதனால் கையில் இருந்த பொன் பொருட்களில் குறைவை ஏற்படுத்தியிருப்பார். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை, பிள்ளைகளால் தொல்லை என்று கடந்த ஒரு வருடத்தில் உங்கள் வாழ்க்கையை போராட்ட களத்தில் நிற்க வைத்தார் குரு பகவான். ஒருவருக்கு எட்டாம் இடத்தில் குரு வரும் காலத்தில் பெரும்பாலும் துர்பலனே நடந்து தீரும் என்பது ஜாதக விதி. இந்த நேரத்தில் தசாபுத்தியும் பாதகமாக இருந்துவிட்டால் சோதனைக்கு மேல் சோதனை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது மிதுனம் ராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். ஒன்பதாம் இடமான கும்பராசிக்கு பயிற்சியாகும் குரு பகவான் உங்களுக்கு பல ஏற்றங்களை வழங்கப் போகிறார். மன்னன் என்னும் பெயர் கொண்ட குரு பகவான் நவம் என்கிற ஒன்பதாம் இடத்தில் ஏறி இறங்கினால் மன்னனாக ஆவான். அரசாங்க வழியில் ஆதாயங்களை அடைவான். தாழ் வாழ் தான் வாழ்கின்ற ஊரில், மாநிலத்தில், நாட்டில் புகழோங்கி வாழ்வான் என்று புலிப்பாணி முனிவரும் கூறியிருக்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பிதுர்ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம் என்றும் சொல்வார்கள். இந்த இடத்தை வைத்துதான் அரசாங்கத்தால் தந்தையால் அடையக்கூடிய நன்மை தீமைகளை தெரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு கிடைக்க இருக்கும் பாக்கியத்தை நீங்கள் செய்ய போகும் புண்ணிய செயல்களை தெரிந்து கொள்ளலாம் இந்த இடத்தை வைத்து. குரு பகவான் அமரும் இடத்துக்கு பாதகமான பலன்களை வழங்குவார் என்று ஒரு பொதுவான விதி. இருந்தாலும் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்களில் அமரும் போது அந்த அந்த இடத்துக்குரிய பலன்களை நல்ல பலன்களாகவே வழங்குவார். இதனால் ஒன்பதாம் இடத்துக்கு வரும் குரு பகவானால் இருண்டிருந்த உங்கள் வாழ்க்கை ஒளிவரப்போகிறது.
ஒன்பதாம் இடத்துக்கு வரும் குரு பகவான் முதலில் உங்கள் உடல்நலனை சீர் செய்வார். மருந்து, மாத்திரை, மருத்துவர் என்று அலைந்து உடல்நிலை சீராகவில்லையே என்று வருந்திக் கொண்டிருந்தவர்களின் உடல்நிலை சீராகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை கூடும். உங்கள் செயல்திறன் கண்டு உங்கள் பகைவர்களும் உங்களை சரணடைவார்கள். பிரச்சனை என்று நீங்கள் பயந்து கொண்டு மனதை வருத்தி கொண்டிருந்ததெல்லாம் சூரியனை கண்ட பனி போல் அகன்றுவிடும். திருமணம் கூடி வரவில்லையே என்று வருந்தி கொண்டிருந்தவர்களுக்கும், வீட்டில் வயது வந்த பிள்ளைகள் இருந்தும் திருமணம் நடக்கவில்லையே என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கும் கவலைகள் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தீர்ந்துவிடும். வீட்டில் குவா குவா சத்தம் கண்டிப்பாக கேட்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அந்தஸ்து உயரும், பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். இருப்பிடத்தை ஒரு சிலர் மாற்றம் செய்வார்கள். அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஊர் விட்டு ஊர், மாவட்டம் விட்டு மாவட்டம் என்று ஒரு சிலருக்கு வெளியூர் வாசம் அமையும். அதனால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சொந்தமாக வீடு, நிலம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். வாகனம் வாங்குவீர்கள். கல்வி கற்பவர்கள் சிறப்படைவார்கள். ஆசிரியர்களின் வாழ்க்கை தரம் உயரும். புதிய பொறுப்புகள் வரும். கடல் கடந்து செல்ல நினைத்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வும் இடமாற்றமும் உண்டாகும். பொதுவில் இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். ஒன்பதில் அமரும் குரு பகவானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை காணப்போகும் நீங்கள் அவர் பார்க்கும் இடங்களாலும் நல்ல பலன்களை அடையப் போகிறீர்கள் என்பதை நினைத்து மகிழ்ச்சியோடு இருங்கள். ஒன்பதாம் இடத்தில் அமரும் குரு பகவான் அங்கிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியையும் மூன்று மற்றும் ஐந்தாம் வீடுகளையும் பார்வையிட இருக்கிறார் என்பதால் இந்த இடமெல்லாம் சிறப்படையப் போகிறது. குரு பார்க்கும் இடங்கள் நன்மையால் செழிக்கும் என்பது விதி. முதலில் தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியையே பார்க்கிறார். குருவின் பார்வை உங்களுக்கு உண்டாவதால் மனதிலும் செயலிலும் வேகம் உண்டாகும். உங்களை தூற்றியவர்களும் போற்றக்கூடிய நிலை உண்டாகும். ஆயுள் பற்றி அச்சம் கொண்டிருந்த நிலை மாறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். தோற்றத்தில் மிடுக்கு கூடும் உங்களுக்கு. ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையாகும். ஐம்புலன்களும் சந்தோஷமடைந்து இன்பமான நிலை உண்டாகும். புதிய புகழும் செல்வாக்கும் உண்டாகும். உங்கள் சிந்தனை செழிப்படையும். எதையும் முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ ஆரம்பிப்பீர்கள். நிறம் மெருகேறும், குணம் சிறப்பாகும் உங்களுக்கு. அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாகிய சகோதர தைரியஸ்தானத்தின் மீது பார்வையை பதிக்கும் குரு பகவான் உங்களின் துணிச்சலை அதிகரிப்பார். குடும்பத்தில் நிலவிய குழப்பங்களுக்கு முடிவு கட்டுவீர்கள். உலகை பற்றிய அறிவு உங்களுக்கு உண்டாகும் என்பதால் மற்றவர்களின் பேச்சுகளையும் ஏச்சுகளையும் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். உங்கள் உழைப்பும் வருவாயும் தான் உங்களை காப்பாற்றுகிறது என்பதால் உலகத்தார் பேசுவதை பற்றி சிந்திக்க மாட்டீர்கள். உங்கள் செயலில் வெற்றியை காண்பீர்கள். செல்லும் இடமெல்லாம் சிறப்பை காண்பீர்கள். தொழில் விருத்தியாகும் உங்களுக்கு. கடன் அடைபடும். காது நோய் இருந்தால் அது குணமாகிவிடும். அரசியல், எழுத்து, பேச்சு எல்லாம் லாபமாகவே இருக்கும் உங்களுக்கு. உங்கள் வீரியம் அதிகரிக்கும். யோகமும் போகமும் வாழ்க்கையில் நிறையும் உங்களுக்கு.
அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று கூறப்படும் ஐந்தாம் இடத்தின் மீது தனது பார்வையை பதிக்கும் குரு பகவான் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கி தவித்தவர்களின் குறையை தீர்க்கப் போகிறார். பிள்ளைகள் சொல்பேச்சை கேட்பதில்லையே, அவமானத்தை உண்டாக்குகிறார்களே, பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்களே என்று வருத்தப்பட்டவர்களின் வருத்தம் மாறும். பிள்ளைகள் வளர்ச்சி பாதையில் நடைபோடுவார்கள். இறை வழிபாட்டில் உங்கள் மனம் செல்லும். ஆலய வளர்ச்சிக்கு பணம் கொடுத்து புகழ் பெறுவீர்கள். ஜோதிடம், ஆன்மீகம், நீதி போதனை, பிரசங்கம் என்று செயல்பட்டு உலகோரால் பாராட்டப்படுவீர்கள். உங்களுக்கு பணம் பல வழிகளிலும் வரும். கடன் படிப்படியாக குறையும். கொடுத்த கடன்கள் கண்டிப்பாக வசூலாகும். இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் தீர்ந்து கோடீஸ்வர யோகத்தை அனுபவிப்பீர்கள் இனிமேல் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இவை அனைத்தும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் நல்ல பலன்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமருவதாலும் ஜென்ம ராசியையும் மூன்றாம் ஐந்தாம் வீடுகளை பார்ப்பதாலும் உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டாக்கப் போகிறார். உங்களை சாதனையாளராக மாற்றப் போகிறார். இதற்கடுத்து கோடீஸ்வர யோகம் பெறப்போகும் ராசி சிம்மம். கடந்த ஒரு வருடமாக சிம்மம் ராசிக்கு ஆறாம் வீடான மகரத்தில் இருந்த குரு பகவான் பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் சிம்மம் ராசிக்கு ஏழாம் வீடான கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். கடந்த ஒரு வருடமாக ஆறாம் வீட்டில் இருந்து உடல் நலனில் பாதிப்பு, மனச்சோர்வு, குழப்பம், நிம்மதியில்லாத நிலை, குடும்பத்தில் ஒருவர் மாறி ஒருவர் நோய்வாய்ப்படுதல், அதனால் மருத்துவ செலவு, செய்தொழில் முடக்கம், வருமான தடை, பகைவர்களின் தொல்லை, அத்தியாவசிய செலவுகளுக்காகவும் கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன், வரவுக்கு மீறிய செலவுகளால் மனநிலையில் சோர்வு, எதிலும் நாட்டமில்லாத நிலை, எங்கும் போட்டி எதிலும் போட்டி என்று பகைவர்களின் தொல்லை, உடன் இருந்தவர்களும் துரோகிகளாகி உங்கள் செயல்களை முடக்கி உங்களுக்கு எதிராக தொல்லை கொடுத்து வந்தார்கள். கணவன் மனைவிக்குள்ளும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நிம்மதியற்ற நிலையில் இருந்திருப்பீர்கள். உதவி என்று எங்கு போனாலும் உங்களால் எதையும் அடைந்திருக்க முடியாது. புதிய நண்பர்களும் உங்களை வைத்து பயன்பெறுவதற்காகவே வந்தவர்களாக இருப்பார்கள். இவற்றால் நீச்சல் தெரியாதவன் கடலில் விழுந்து தத்தளிப்பது போல் தத்தளித்து வந்த நீங்கள் கடைசியில் இறைவனை சரணடைந்திருப்பீர்கள். கோயில் கோயிலாக சென்று உங்கள் குறைகளை முயற்சி உங்கள் குறைகளை சொல்லி வணங்கி நன்மையை காண முயற்சி செய்திருப்பீர்கள். குறுக்கு வழியில் செல்லும் நிலை சிலருக்கு உண்டாகியிருக்கும். அதிலும் தோல்வியையே சந்தித்திருப்பீர்கள். பொதுவாக ஆறில் குரு இருந்த ஒரு வருட காலமும் உங்கள் வாழ்வில் சோதனையான காலம் என்றே சொல்ல வேண்டும். இதுவெல்லாம் ஆறில் குரு இருந்ததால் சிம்மம் ராசிக்கு சோதனை காலமாக இருந்தது. இப்போது குரு பகவான் சிம்மம் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். பொதுவாக இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் வீடுகளில் குரு பகவான் சஞ்சரிக்கும் காலங்களில் அவர் பார்க்கும் இடங்களுக்கு மட்டுமல்லாமல் நின்ற இடத்திற்கும் சேர்த்தே சுப பலனை வழங்குவார் என்பது ஜோதிட விதி. ஏழாம் இடம் குரு பகவானின் சஞ்சாரத்துக்கு ஏற்ற இடம். அங்கிருந்து அவர் உங்கள் ராசியையும் பார்க்கிறார். இதனால் உங்கள் வாழ்க்கையில் இனி நன்மைகள் அதிகரிக்கும், தகுதி உயரும். பூமிக்கும் பொன்பொருளுக்கும் அதிபதியான குரு பகவான் ஒரு ஜாதகனுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அவன் நல்ல நெறிமுறைகளில் பற்றுதல் கொண்டு நேர்மையாக நடந்து புனிதனாவான். இல்லற வாழ்க்கையில் இன்பம் காண்பான். எல்லையற்ற விருப்பத்துடன் இருப்பான். உயர் தகுதியும் மதிப்புமிக்க பெண்களாலும் ஆதாயமடைவான். வாகன யோகம் அடைந்து யோகமுள்ள மனைவியை கொண்டவனாக மகிழ்ச்சியுடன் வாழ்வான் என்ற புலிப்பாணியாரின் வாக்கே ஏழாம் இட குருவின் பெருமையை உணர்த்தும் உங்களுக்கு. சிம்மம் ராசிக்கு பதினெண் பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இருந்த மோசமான நிலை இனி இருக்காது. தொழிலில் இருந்த முடக்கமும் வேலையில் இருந்த தடைகளும் அகல ஆரம்பிக்கும். வேலையில்லாமல் இருந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சுயதொழில் செய்வோருக்கு முன்னேற்றம் உண்டாகும். நேற்று வரை பதுங்கிய புலியாய் வாழ்ந்த நீங்கள் இனி பாயும் புலியாக மாறப்போகிறீர்கள். உங்கள் பெருமையை ஊரே போற்றும். பணம் பல வழியிலும் வந்து சேரும் உங்களுக்கு. கடன் இனிமேல் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். இந்த காலகட்டத்தில் குருபலம் கூடுவதால் திருமணம் நடக்காமல் இருந்தவர்களுக்கு திருமணம் நடந்தே தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீடு, வாகனம், சொத்து வசதிகள் அவரவர்கள் ஜாதகத்தின் யோகத்தை பொறுத்து அதிகரிக்கும். உடல்நிலை கண்டிப்பாக சீராகும். ஏழாம் இடத்துக்கு வரும் குரு பகவான் உங்களுக்கு ஏற்றமான பலன்களையே வழங்க உள்ள நேரத்தில் அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியையும் மூன்றாம் வீட்டையும் பதினொன்றாம் வீட்டையும் பார்வையிட இருக்கிறார். அந்த இடங்களெல்லாம் சிறப்படையப் போகிறது. இனிமேல் குரு பகவான் பார்க்கும் இடங்கள் எல்லாம் நல்ல பலனை உங்களுக்கு வழங்கப் போகிறது. முதலில் தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்வையிடும் போது முதலில் உங்களை ராஜநட போ ராஜநடை போட வைப்பார். நேற்று வரை உங்களை சர்வசாதாரணமாக எண்ணியவர்கள் உங்கள் திறமையையும் பெருமையையும் உணருவார்கள். தடைகளாக இருந்ததையெல்லாம் தாண்டி வெற்றி நடை போடுவீர்கள். உடலில் புதிய வலிமை குடிகொள்ளும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வயது வந்தும் திருமணம் நடைபெறாமல் தாமதப்பட்டு வந்தவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். பெண்களால் ஆண்களுக்கும் ஆண்களால் பெண்களுக்கும் சந்தோஷமும் நன்மையும் உண்டாகும். விளையாட்டாக ஆரம்பித்த காதல் கூட திருமணம் வரை செல்லும். அடுத்து தனது ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாகிய சகோதர தைரியஸ்தானத்தை பார்வையிடும் குரு பகவான் உங்களுக்கு துணிச்சலை அதிகரிப்பார். எடுத்த காரியத்தில் வெற்றி என்ற நிலையை உண்டாக்குவார். தொழில் விருத்தியாகும். வேலையில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு. யோகத்துடன் போகமும் நிறையும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நிறையும் உங்களுக்கு. அடுத்து தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் ஸ்தானத்தை பார்வையிடும் குரு பகவான் உங்கள் சிந்தனை சக்தியை அதிகரிப்பார்.
எந்த வழி நல்ல வழி என்று தெரிந்து கொண்டு அந்த வழியில் செல்ல வைப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருந்தவர்களின் கவலை தீர்ந்து வீட்டில் மழலை சத்தம் கேட்கும். மூததையார்களின் சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் வழக்கு முடிந்து சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். இறை வழிபாட்டில் மனம் செல்லும். நீதி, போதனை, பிரசங்கம் என்று மற்றவர்களுக்கு நல்ல வழியை காட்டுவீர்கள். இவையாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் நல்ல பலன்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்துக்குரியவர். உங்கள் ராசிநாதனுக்கு பகையற்றவர் என்பதால் அவரால் உங்களுக்கு யோகமான பலன்களே உண்டாகும். இனிமேல் சிம்மம் ராசிக்கு கோடான கோடி கோடீஸ்வர யோகம்தான். இதற்கடுத்து கோடீஸ்வர யோகம் பெறப்போகும் ராசி துலாம். இதுவரையில் துலாம் ராசிக்கு நான்கில் இருந்த குரு பகவான் பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஐந்தாம் இடமான கும்பராசியில் பிரவேசிக்கிறார். கடந்த ஒரு வருடமாக துலாம் ராசிக்கு நான்காம் வீடான மகரத்தில் இருந்து உங்களுக்கு பல்வேறு சங்கடங்களையே வழங்கி வந்தார் குரு பகவான். கடந்த ஒரு வருடத்தில் ஓரிடத்தில் நிலையாக இருக்க முடியாத நிலை, வீண் மனக்குழப்பம், தேவையற்ற சிந்தனை, நடக்காத முயற்சிக்காக அலைச்சல், வெட்டியான பணச்செலவு, எல்லாம் செய்தும் எதுவும் நடக்கவில்லையே என்ற வெறுப்பு, மனதில் அமைதியற்ற நிலை, இல்லற வாழ்க்கையிலும் சுகமற்ற நிலை, உடல் நிலையிலும் பாதிப்பு, ஒரு நிமிடம் இருப்பது போல் அடுத்த நிமிடம் இருப்பதில்லை, செய்தொழிலும் தேக்கம், லாபமற்ற நிலை, உத்தியோகஸ்தாரர்களுக்கு பணிச்சுமை அதிகரிப்பு, மேலதிகாரிகளால் நெருக்கடி, உடல்நிலையாலும் குடும்ப சூழலாலும் அடிக்கடி விடுப்பு எடுத்து அதன் மூலம் பல கேள்விகளுக்கு ஆளாக வேண்டிய சுச்சுவேஷன், உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு, உடன் பிறந்தவர்களால் அனுகூலமற்ற நிலை, நண்பர்களும் பகையானதுடன் வலியச் சென்று உதவப்போன இடத்திலும் அவமானம், எல்லாம் இருந்தும் எதையும் சரியாக அனுபவிக்க முடியாத நிலை, கல்வியில் தடை, பொன்பொருள்களில் குறைவு, எல்லாவற்றிலும் தடை என்று நிம்மதியற்ற நிலை அடைந்தீர்கள். ஒருவருக்கு நான்காம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போது இது போன்ற பலன்களையே வழங்குவார் என்பதால் கடந்த ஒரு வருடமாக குரு பகவானால் நீங்கள் கடுமையான சோதனைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்திருப்பீர்கள். குரு பகவான் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்களுக்கு வரும் காலகட்டத்தில் ஏற்றமான பலன்களையே வழங்குவார் என்பது பொதுவான விதி. பொதுவாக குரு பகவான் தான் அமரும் இடத்துக்கு பலனை வழங்க மாட்டார். அவர் பார்க்கும் இடங்களுக்கு அமோகமான பலனை வழங்குவார். வளத்தையும் நலத்தையும் உண்டாக்குவார். என்றாலும் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்களில் அவர் சஞ்சரிக்கும் காலங்களில் அமர்ந்த இடத்தையும் வளமாக்குவார், பார்த்த இடத்தையும் செழிப்பாக்குவார். ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், கற்புஸ்தானம். இந்த இடத்தை வைத்துதான் முன்ஜென்மத்தில் செய்த நல்பலன்களால் விளையக்கூடிய நன்மைகள், பலாபலன்கள், புத்திரர்கள் பிறத்தல், அவர்களின் தன்மை, புத்தி கூர்மை, சிந்தனை ஆற்றல், தாய்மாமன், சக்தி, வித்தை, இறை வழிபாடு என்பதை தெரிந்து கொள்கிறோம்.
ஐந்தாம் இடத்துக்கு வரும் குரு பகவான் இத்தனை நாளும் ஏதோ ஒரு சோகத்தில் இருந்த உங்கள் மனநிலையை மாற்றி தெளிவை உண்டாக்குவார். தேகத்தில் சுறுசுறுப்பை வழங்குவார். தடைப்பட்டிருந்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு சாதகமாக்கி நீங்கள் வெற்றி அடையக்கூடிய நிலையை உருவாக்குவார். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிரமங்களை அகற்றி அதில் முன்னேற்றத்தையும் கௌரவத்தையும் வருமான உயர்வையும் உண்டாக்குவார். மேலதிகாரிகளின் உதவி இந்த காலகட்டத்தில் பரிபூர்ணமாக கிடைக்கும் உங்களுக்கு. தொழில் புரிவோருக்கு இக்காலம் மிக சிறப்பாக காலமாக இருக்கும். லாபம் பல வழிகளிலும் வரும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். கேட்ட இடத்தில் கேட்ட உதவி கிடைத்து அதனால் முன்னேற்றம் காண்பீர்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கூடி வரும். வசதியும் அந்தஸ்தும் அதிகரிக்கும் உங்களுக்கு. இருப்பிடம் உங்கள் ரசனைக்கேற்ற விதத்தில் மாறும். இருப்பிடத்தில் நவீன கருவிகளின் சேர்க்கை உண்டாகும். வரும் வாழ்க்கை துணையால் நன்மை உண்டாகும் உங்களுக்கு. புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரும் பாக்கியம் கிடைக்கும். சிலர் இருக்கும் வீட்டை புதுப்பிப்பீர்கள். சிலர் புதிய வீட்டை வாங்குவீர்கள். அதற்கான உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஐந்தில் அமர்ந்து அந்த இடத்துக்குரிய பலன்களை நல்ல பலன்களாக வழங்க இருக்கும் குரு பகவான் அவர் பார்க்கும் இடங்களையும் செழிப்படைய வைத்து உங்களை முன்னேற்ற இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் அமரும் குரு பகவான் அங்கிருந்து உங்கள் ராசியையும் ஒன்பது ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வீடுகளையும் பார்வையிட பார்வையிட இருக்கிறார். குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. அதனால் இனி உங்கள் வாழ்க்கை நிலை உயரப் போகிறது. நீங்கள் பிறந்த பலனை அடையப் போகிறீர்கள். உங்கள் புகழையும் பெருமையையும் உலகம் அறியப் போகிறது. எதையோ இழந்தது போல் வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்கள் வாழ்வில் புதிய வசந்தம் வீசப்போகிறது. உங்கள் தோற்றத்தில் மிடுக்கு கூடும். செயலில் வேகம் அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய நிலை உண்டாகும். உங்கள் உடலை வாட்டிக் கொண்டிருந்த நோய்கள் அகலும். உங்கள் உடலின் ஐம்பொறிகளும் மகிழ்ச்சி அடையும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடும். உத்தியோகஸ்தாரர்கள் பாராட்டப்படுவார்கள். அடுத்து குரு பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தில் பதிகிறது. பதினொன்றை குரு பார்ப்பதால் பணமும் பொன்னும் பொருளும் உங்கள் வீட்டில் நிறையப் போகிறது. எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்த செயல்களிலும் லாபம் காணப்போகிறீர்கள். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்தே தீரும். அரசாங்க உதவியும் ஆதரவும் உண்டாகும் உங்களுக்கு. நண்பர்களும் உறவினர்களும் ஆதரவாக இருப்பார்கள். புதிய சொத்துக்கள் வாங்கும் நிலை சூழ்நிலை உண்டாகும் உங்களுக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு கண்டிப்பாக உண்டு. துணையை இழந்தவர்களுக்கு புதிய துணை அமையும். மனைவியை தவிர வேறு ஒரு பெண்ணால் அனுகூலமும் சந்தோஷமும் காணும் வாய்ப்பும் சிலருக்கு உண்டாகும். கருத்து வேறுபாட்டால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். நீண்ட நாள் எண்ணங்கள் பூர்த்தியாகும் உங்களுக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். குரு பகவானின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான பிதுர்ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படும் இடத்தில் பதிவதால் தந்தையின் நிலையில் மாறுதலை ஏற்படுத்தப் போகிறார். ஆன்மீகத்தில் அதிகபட்ச ஈடுபாட்டை உண்டாக்குவார். பழைய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் உங்களுக்கு.
வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். திருமணத்தடை ஏற்பட்டு வந்தவர்களுக்கு திருமண பேச்சு கூடி வரும். வாழ்க்கை துணையால் அந்தஸ்து உயரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். சொந்தமாக வீடு நிலம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். கல்வி கற்போருக்கு கல்வியால் சிறப்பு உண்டாகும். கடல் கடந்த பயணம் செய்வீர்கள். பொதுவில் தொட்டதெல்லாம் வெற்றி என்ற நிலை உண்டாகும் உங்களுக்கு. இவையாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் நல்ல பலன்கள். உங்கள் ராசியினருக்கு, அதாவது உங்கள் ராசியினருக்கு நான்கு வாசல்களின் வழியாக நன்மை வழங்கிட இருக்கிறார் குரு பகவான் என்பதால் இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாகும். இனிமேல் துலாம் ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம். மிதுனம், சிம்மம், துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் சகலவித சந்தோஷங்களையும் சௌபாக்கியங்களையும் மகிழ்ச்சியையும் கோடிகளை குவிக்கும் வாய்ப்புகளையும் பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு மேல் வாரி வழங்கப் போகிறார் என்பதை இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.